ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ் பாக்ஸ் வாங்கினேன். ஸோ அந்த சாரீ எடுத்து தௌசண்ட் ருபீஸ் சாரீ எடுத்தப்போ இந்த பாக்ஸ் கொடுத்தாங்க. ஸோ இந்த பாக்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிகிட்டு இருந்தப்போ எனக்கு நிறைய டிச்சிங் வரனால நூல் தேடவே முடியல என்னால், என்ன கலர் என்ன என்ன இதுன்ட்டு. ஸோ அதனால் திருட்டு என்னன்றது கண்டுபிடிக்கிறதுக்காக ஈஸியாக இருக்கு இல்லையா, நம்ம அழகாக மேட்சிங் என்ன நூலுன்றதை பாக்ஸ் பண்ணி நீட்டாக வச்சுக்கலாம்ல. ஸோ இந்த மாதிரி ஐடியா பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி வேஸ்ட் டப்பா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள் இல்லையா. த்ரெட்டு தான் ஃபஸ்ட்டே நாங்கள் தேடுற ஃபங்க்ஷனே. அது தேடுறது எனக்கு டைமிங் ரொம்ப எடுக்கும். அந்த ட்ரெஸ் மேட்ச் நாங்கள் எடுத்து அதை டச் பண்ணக்குள்ளேயும் திருப்பி அந்த ஒரு கலர் நூல் இல்லைன்னா இந்த தீபாவளி தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். ஸோ இப்படி ஆர்கனைஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.